Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா Omelete எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா மூணு முட்டை எடுத்துருக்கிறேன், பெருங்காயத்தூள், வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெப்பரு, உப்பு. நல்லா வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நம்ம நல்லா பொடி மாசாக கட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி அதுக்கப்புறம் நம்ம முட்டையில் நம்ம சேர்க்கலாம். ஏன்னா வதக்காத சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பச்சை வாசனை வரும். அதனால் நல்லா வந்து நம்ம வந்து வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு முட்டை தான் எடுத்திருக்கேன். இதில் காரத்துக்கு பார்த்திங்கன்னா பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். பெப்பர் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. சளி, காய்ச்சல், இருமல் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த பெப்பர் வந்து ரொம்ப நல்லது. எல்லாத்துலேயுமே நம்ம பெப்பர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களும் வந்து நம்ம வந்து தெரியாமல் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் அந்த காரம் டேஸ்ட்டும் பிடிச்சி போயிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம முட்டை கூட நல்லா சேர்த்து நல்லா வந்து உப்பு போட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட பெருங்காயத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் பார்த்திங்கன்னா இந்த தசை பிடிப்பு அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. நல்லா வந்து நம்ம வந்து முட்டையில் எல்லாத்தையும் நல்லா மேஷ் பண்ணி எடுத்து தோசைக்கல்லி வந்து நல்லா காஞ்சி வரட்டும்ன்ட்டு கொஞ்சம் மிதமான தீயில வச்சு நம்ம வந்து ஊற்றலாம் முட்டையை. ஆம்லேட்டை பார்த்திங்கன்னா வந்து நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. கருவேப்பிலை, கொத்தமல்லி மேலே அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம எக்கில் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. ஒரே மாதிரியே நம்ம வந்து அவிச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து குழந்தைங்க வந்து ஒரே மாதிரியே ரொம்ப போர் அடிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரசம் சாதம், சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா மிதமான தீயில வச்சு நம்ம வந்து திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா ப்ரௌனாக இருக்குது, தீயவும் இல்லை, நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. நல்லா வந்து மிதமாக வச்சு எடுக்கணும். Okay, bye.